வணக்கம் மக்களே, என் பெயர் msnatarajan. இது வந்து S T construction, contact number six three eight double two six two five nine seven. இது கீழே கொடுக்கப்பட்டுள்ள அந்த இமேஜஸ் என்னென்னா, அதாவது பாத்ரூம் தண்ணி, கிச்சன் தண்ணி, பிவிசி பழுப்பு மூலமாக இந்த கழிவுநீர் தொட்டி இதை கட்டியிருக்கேன்ல, இந்த இது வந்து கழிவுநீர் தொட்டி. இதில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ரெண்டு மேனுவல் கட்டி இதை பண்ணுறதால நீங்கள் வந்து ப முழுமையாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கே புரியும் இந்த வேலை நான் எப்படி செய்திருக்கிறேன் அப்படின்னு. ஆக்சுவலாக இது வந்து இந்த இடம் வந்து முதல்ல பார்க்கும்பொழுது அன்னிஸ்டாக இருந்தது. என்னென்னா, அதாவது கொசுவு ஈ ஈ பொருந்து பாசை பிடிச்சி போய் தண்ணி தேங்கி இருந்தது. அப்போது என்னை ஹவுஸ் ஓனரை அழைத்து வந்து இந்த மாதிரி இருக்குது, என்ன செய்யணும்னு சொன்னு கேட்டார். அதை நான் வந்து இந்த மாதிரி செய்தால் இந்த தண்ணீரெல்லாம் வெளியே விடாமல் ஸ்டோரேஜ் ஆகி உள்ளவே ஃபில்டர் ஆகிடும் சார், நான் செய்து தரேன் அப்படின்னு. சரி செய்து கொடு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள், நான் எப்படி செய்துன்னு. இந்த பக்கம் வந்து அதாவது இந்த இந்த சோக் ஃபிட் கட்டுறது என்னுடைய விவரம் தான் இது. அதாவது soak pit construction போட்டிருக்கேன், கட்டுமான பணி. சைஸ் வந்து மூணுக்கு மூணு, ஆறு அடி உயரம், மொத்தம் ஐம்பத்தி நாலு கியூபிக் ஃபீட்டு வருதுங்க. இது சிமெண்ட் மேனுவல் சைஸ் வந்து ரெண்டு நம்பர்ஸு. மெட்டீரியல் அண்டு லேபர் எக்ஸ்பென்சஸ்ன்னு போட்டிருக்கேன். மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படின்னு. மொத்தம் செலவு எவ்வளோ ஆகுதுன்னா பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா வருதுங்க. இந்த இடம் வந்து தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கத்தில் உள்ள மல்லீஸ்வரி நகர் தாங்க இந்த இடம். நீங்கள் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன வேலை வேணாலும் என்னை இந்த நம்பரில் அழைத்து கூப்பிட்டு சொன்னீங்கன்னா நான் என்ன வேலை வேணாலும் செய்து தருவேங்க. வாங்க முழு வீடியோவை பார்ப்போம்.